SURA UNIVERSE நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சம்மந்தப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். டைரக்டர் மகேந்திரன் இருக்கார்ல, இயக்குனர் மகேந்திரன், முள்ளும் மலரும் படத்தின் படத்தை இயக்கி எந்த அளவுக்கு மக்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மகேந்திரன் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? மகேந்திரன் சார் என்னுடைய நெருங்கிய நண்பர். இயக்குனர் மகேந்திரனுடைய வீட்டுக்கு நான் போனேன் அப்படின்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட அவர் கூட உட்காந்து பேசிக்கிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு பட உலகம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை நான் பேசிக்கிட்டு அப்படின்றது அவருடைய இறுதி நாட்கள் வரை அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து எப்போவுமே நடந்துகிட்டே இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாளாவது மகேந்திரன் சாரை நான் வீட்டில் போய் சந்திப்பேன், பேசுவேன். நான் இலக்கிய மொழிபெயர்ப்புகள்லாம் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால என்னை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். என் மேலே அளவற்ற மதிப்பு மரியாதை. எனக்கு மகேந்திரன் சார் மேலே வார்த்தைகளால் விவரித்து கூற முடியாத அளவிற்கு உயர்ந்த மரியாதை மதிப்பு அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி இருக்கும்போது நான் மகேந்திரன் சார்கிட்ட ஒரு நாள் பேசிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும்ல, ஆரம்ப காலத்தில் வந்து தங்கப்பதக்கம் படத்திற்கு கதைவசனம் எழுதியதால் மகேந்திரன் புகழ் பெற்றார். Thangappathakkam Mahendran அப்படின்னு சொல்லி பேரே வாங்கினார் இல்லையா? அதுக்கு பிறகு தானே மகேந்திரன் முழு மலரும், ஜானி, உதிரி பூக்கள், நெஞ்சத்தை கிள்ளாதே, மெட்டி, நண்டு, அழகிய கண்ணே, கை கொடுக்கும் கை, இப்படியெல்லாம் பல படங்களை இயக்குனதெல்லாம் பின்னாடி நடக்கக்கூடிய மேட்ரு. முதல்ல அவர் வந்து கதாசிரியர், கதாசிரியராக வந்து பல படங்களுக்கு கதைவசனம் எழுதி அப்படின்றது தானே. அப்போ அந்த தங்கப்பதக்கம் மகேந்திரன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு மகேந்திரன் சார்ட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது தங்கப்பதக்கம் ரிலேட்டட் மேட்டர் அப்படின்றபோது அப்போ நான் தங்கப்பதக்கம் படத்தை பற்றி அவர்கிட்ட கேட்டேன். சார், அந்த படம் நீங்கள் கதைவசனம் எழுதி அப்படின்றதுக்குள்ள அதுக்கு முன்னாடி ஏற்கனவே சிவாஜி நாடக மன்றம் வந்து அது நாடகமாக நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லான ட்ராமா, அந்த நாடகத்திற்கு நீங்கள் கதைவசனம் எழுதுனீங்க அப்படின்றதான மேட்ரு. அதை பற்றி வந்து அப்படி அது எப்படி சார் அந்த ஐடியா, எப்படி சிவாஜி நாடகம் மன்றத்துக்கு எப்படி நீங்கள் கதைவசனம் எழுதுனீங்கன்ற மாதிரி மகேந்திரன் சார்கிட்ட சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் கேட்டேன். அப்போ அவர் மகேந்திர சார் சொன்னார், ஏன்னா அப்படி மிஸ்டர் சுரா அப்படின்னு தான் கூப்பிடுவார். நான் சாருன்னுவேன், அவர் மிஸ்டர் சுரா அப்படின்னு என்ன கூப்பிடுவார். அப்போ அவர் சொன்னார், மிஸ்டர் சுரா ஒரு விஷயம் என்னென்னா, ஆக்சுவலாக நான் துக்ளக் பத்திரிகையில், அதாவது அவர் துக்ளக் பத்திரிகையில் நான் வந்து சப் எடிட்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது செந்தாமரை வந்து ஒரு நாள் என்னை பார்க்குறதுக்காக அங்கே வந்தார். செந்தாமரை ஆக்சுவலாக சிவா எனக்கு ஏற்கனவே நான் கதைவசனம் எழுதின பல படங்களை செந்தாமரை நடிச்சு அப்படின்றதுனால எனக்கு நல்ல பழக்கம் அப்படின்ற ஒன்று. அப்போ செந்தாமரை வந்து சிவாஜி நாடக மன்றத்தில் ஒரு நடிகராக இருந்தவர். அப்போ சிவாஜி வந்து ரொம்ப பிஸியாகி அவர் நிறைய படங்களை நடிச்சுக்கிட்டு அப்படி இருக்கும்போது சிவாஜி நாடக மன்றம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நாடகம் எதுவுமே நடத்தவில்லை. அப்போ சிவாஜி நாடக மன்றத்தில் பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய செந்தாமரை உங்களுக்கெல்லாம் வந்து அப்போ நாடகம்ன்றது இப்போ சினிமா மாதிரியே நூறு நாள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும், நூறு நாள்லாம் நடக்கும். அப்படிப்பட்ட சூழலில் நாடகம் ரொம்ப நாள் சிவாஜி நாடக மன்றத்தில் நாடகம் நடத்தலை அப்படின்னு வரும்போது செந்தாமரை வந்து அப்போ வந்து சினிமாவில் ரொம்ப பிஸின்னு சொல்ல முடியாது, ஏதோ சில படங்களில் வாய்ப்பு கிடச்சி நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ அவரே தனிப்பட்ட முறையில் ஒரு நாடகம் குழு மாதிரி ஒன்று ஆரம்பித்து நாடகம் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ணிவிட்டு அது விஷயமா தான் அங்கே துக்ளக் ஆஃபீஸுக்கு அவர் வந்திருந்தது. அவர் என்கிட்ட சொன்னார், இதை மாதிரி மகேந்திரன், இதை மாதிரி நாங்கள் வந்து தனியாக வந்து ஒரு ட்ரூப் நானே சொந்தத்தில் நடத்தலாம்னு நினைக்கிறேன், ஏதாவது நீங்கள் வந்து ஒரு நாடகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டுக்கு கதை வசனம் எழுதி கொடுங்க அப்படின்ற மாதிரி. அப்போ இருக்கும்போது Illustrated Weekly of India book இருக்கு இல்லையா, வீக்லி, அந்த வீக்லி புக்கு வந்து ரேப்பர் வந்து அந்த புக்கு வந்து துக்ளக் ஆஃபீஸில் டேபிளில் கிடந்துச்சு. ம அதாவது யோசிச்சு பாருங்கள், ஒரு கதை எப்படி உருவாகுதுன்னு பாருங்கள். செந்தாமரை இவர்கிட்ட வந்து நாடகத்துக்கு கதை கேட்குறாரு. அப்போ வந்து மகேந்திரன் சார், சார் நான் ஒரு நல்ல கதையை யோசித்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி ஆஃப் இந்தியா, அது அப்போ வந்து குஷ்வந்த் சிங் எடிட்டராக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் என் கணிப்பு. அது வந்து துக்ளக் ஆஃபீஸில் டேபிளில் கிடக்குது வரவேற்பு அறையில். அதை மகேந்திரன் சார் பார்க்குறாரு. அதில் கவர் ஸ்டோரி ஒன்று இருக்குது. அதாவது வட இந்தியாவை சேர்ந்த ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரி அதிகாரி அவருடைய மகன் வந்து ஒரு ஆன்டி சோசியல் எலிமெண்ட், சமூக விரோத சக்திகளுடன் தொடர்பு வைத்திருப்பவன், மோசமான செயல்களில் ஈடுபடக்கூடியவன், எந்த விதமான அயோக்கியத்தனமான செயல்களையும் செய்யக்கூடியவன் அந்த மகன். அவனுடைய தந்தை அரசாங்கத்தில் சிறந்த சேவைக்காக உயர் விருது பெற்ற உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி. இந்த பேட்டர்னில் ஒரு மேட்டர் வந்து வட இந்தியாவில் ஏதோ ஒரு நகரத்தில் இருக்குது, உண்மை சம்பவம். அதை வந்து கவர் ஸ்டோரியாக இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி ஆஃப் இந்தியாவில் எழுதியிருக்காங்க. இதை மகேந்திர சார் அந்த தலைப்பு மட்டும் கண்ணில் படுது, நல்லா இருக்கே, இதை வச்சே ஒரு நாடகத்தை எழுதி கொடுத்தா என்ன, அவர் யோசிச்சு பாருங்கள், தங்கப்பதக்கம் கதை எப்படி கிளம்பு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்கள் அப்படின்னு ஐடியா பண்ணோடனே மகேந்திரன் சார் வந்து இதை பேஸாக வச்சு ஒரு கதையை உருவாக்கி வசனத்தை எழுதி செந்தாமரைகிட்ட கொடுத்து செந்தாமரையினுடைய நாடக குழு அதை நாடகமாக நடத்திட்டாங்க. சக்ஸஸ்ஃபுல் நாடகம் அப்படிங்களேன். அது ஒரு ஒரு ஐம்பது தடவை நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி வரும்போது, ஐம்ப ஐம்பதாவது தடவை அப்படின்னு வரும்போது அதுக்கு கொண்டாடணும் அப்படின்னு வரும்போது அது சீஃப் கெஸ்ட்டாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை கூப்பிடுவோம். அவரை அவர் தலைமையில் அந்த ஐம்பதாவது அரங்கேற்றம் அது ந நடக்கட்டும் அப்படின்றதுக்காக சிவாஜி சாரை கூப்பிட்டு வந்து சிவாஜி சீஃப் கெஸ்ட்டாக அதில் கலந்துக்கிறார். சிவாஜியினுடைய தலைமையில் அந்த நாடகம் நடத்தப்படுகிறது. சிவாஜி முன் வரிசையில் உட்காந்து இந்த நாடகத்தை பார்க்குறாரு. நாடகம் சிவாஜிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்போ செந்தாமரை கிட்ட சிவாஜி சொல்கிறாரு, இப்போ வந்து அடுத்து இந்த நாடகம் நெக்ஸ்ட்டு நீ எங்கே எப்போ அப்படின்னு. செந்தாமரை ஒரு ஒரு வாரம் கழித்து கலைவாணர் அரங்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன் என் கணிப்பு. கலைவாணர் அரங்கத்தில் ஒரு ஒரு வாரம் கழித்து நடக்குது அப்படின்ற மாதிரி செந்தாமரை சொல்கிறாரு. இந்த நாடகத்தை நான் மறுபடியும் இன்னொரு தடவை பார்க்க விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதேமாரி ஒரு வாரம் கழித்து கலைவாணர் அரங்கத்தில் தங்கப்பதக்கம் நாடகம் செந்தாமரை நடிக்க அதை வந்து பார்க்குறதுக்காக சிவாஜி சார் வர்றாரு. வந்த அன்னைக்கு அந்த ரைட்டரை வந்து என் பக்கத்துலேயே வந்து உட்கார சொல்லுங்கன்ட்டார்.
மகேந்திரன் சாரை வந்து சிவாஜி சார் சொன்னாருன்றக்காக சிவாஜி சார் பக்கத்தில் மகேந்திரன் சாரை வந்து உட்கார வச்சுட்டாங்க. நாடகத்தை சிவாஜி ஃபுல்லாக பார்த்தாரு. பார்த்து முடிச்சுட்டு செந்தாமரைகிட்ட சொல்லிட்டாரு, நாடகத்தை இதோட நிறுத்திக்கோ நீ. செந்தாமரைக்கு அதிர்ச்சி, இதோட நிறுத்திக்கிறதா, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? நாடகத்தை நீ நிறுத்திக்கோ, இதே க நாடகத்தை சிவாஜி நாடக மன்றம் நடத்த போகுது, இந்த கதாபாத்திரத்தில் நீ நடித்த அந்த கதாபாத்திரத்தில் நான் நடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சிவாஜி சார் சொல்கிறார். நான் நடிக்க போகிறேன் இந்த கதாபாத்திரத்தில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்றைக்கி கூட உன் நாடகத்தை நிறுத்திக்கோன்னு சொல்லி சொல்லி சொல்கிறார். அந்த சௌத்ரி கதாபாத்திரத்தில் எஸ்பி சௌத்ரி. அப்போ செந்தாமரைக்கு என்ன, சிவாஜி சாரே நாடகத்தை நடத்த போகிறேன்னு போது தான் என்ன பேச முடியும், சரின்னு சொல்லி சம்மதிக்கிறத தவிர வேறு வழி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிவாஜி நாடக மன்றம் அந்த நாடகத்தை நடத்துவது என்று முடிவு செஞ்சாச்சு. எஸ்பி சௌத்ரி கேரக்டரில் சிவாஜி சார் நடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டார். அதாவது எப்படின்னா, சிவாஜி நாடக மன்றம் தங்கப்பதக்கம் நாடகத்தை நடத்தி எந்த அளவுக்கு வெற்றிகரமாக நாடகமாக அது அமைந்ததுன்னு ஒன்று, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எந்த அளவுக்கு அந்த காவல்துறை அதிகாரி கதாபாத்திரத்தில் உன்னதமான நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தார் அப்படின்றது ஒன்று. அதுக்கு பிறகு அது கதைவசனம் எழுதிய மகேந்திரன் எப்படி தங்கப்பதக்கம் மகேந்திரன்றது பேரை வாங்கினாருன்றது ஒன்று. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் இருக்குது. என்ன அப்படின்னா, சிவாஜி சார் தங்கப்பதக்கம் நீங்கள் பார்த்தீங்களா? தங்கப்பதக்கத்தினுடைய மெயினான முக்கியமான விஷயம் என்ன? அதாவது நேர்மையான காவல்துறை அதிகாரியாக இருக்கக்கூடிய எஸ் வி சௌத்ரி க மத்திய அரசாங்கத்திலிருந்து விருது பெற்றவர். தன்னுடைய சிறந்த சேவைக்காக, நேர்மைக்காக, தன்னுடைய சுயநலமற்ற மக்கள் பணிக்காக. அவருடைய மகன் போக்கிரி எப்படிப்பட்ட காரியத்தையும் அயோக்கியத்தனமான காரியத்தையும் செய்யக்கூடிய ஒரு அடாவடித்தனமான மகன். மகனை எவ்வளோ எவ்வளோ திருத்து திருத்தணும்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்குறாரு தந்தை. மகன் வந்து தந்தை சொல்வதை கேட்பதற்கு தயாராக இல்லை. தந்தையை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு கெட்ட குணம் கொண்ட மகன். இதானே இது படத்தினுடைய. நீங்கள் படம் பார்த்தீங்களா? தங்கப்பதக்கம் ப படத்தினுடைய லாஸ்ட்டில் வந்து சிவாஜி சார் வந்து மகனை ஷூட் பண்ணிடுவார். அதானே அதானே அந்த படத்தை வந்து ஓட வச்சதுக்கு மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமே அதானே. இது மேட்ரு, இதை அப்படி வச்சுக்கோங்க. மகேந்திரன் சார் ஒரிஜினலாக எழுதின கதை இருக்கு இல்லையா, அதில் இது கிளைமேக்ஸ் கிடையாது. இது கிளைமேக்ஸாக இது கிடையாது. சிவாஜி சார் பார்த்த நாடகம் செந்தாமரை நடத்தி இருக்குல்ல, அதில் சிவாஜி சார் போய் பார்த்தார்ல, அதில் ஏற்கனவே மகேந்திரன் சார் எழுதி வச்ச வேற ஒரு மேட்டர் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை தான் சிவாஜி பார்த்துருக்காரு. அப்போ சிவாஜி மகேந்திரன்ட்ட சொன்னாராம், இந்த நாடகத்தை நான் ஃபுல்லாக பார்த்தேன், இதில் வந்து எனக்கு இந்த பிற்பகுதி எனக்கு உடன்பாடு இல்லை. நேர்மையான காவல்துறை அதிகாரி, அந்த காவல்துறை அதிகாரி அவருடைய மகன் கெட்டவன், சமூக விரோத சக்திகளுடன் தொடர்பு கொண்டவன், எப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான செயல்களையும் செய்வதற்கு சிறிதும் தயங்காதவன். அப்படி இருக்கக்கூடிய மகனை தந்தை வந்து அப்படியே வெறுமனே பார்த்துக்கிட்டு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி கையற்ற நிலையில் இருந்து அப்படின்றது அப்படின்னு நீங்கள் வச்சுருக்கீங்க.
அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. இப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான செயல்களை செய்யக்கூடிய அந்த ரேஸ்கலை வந்து என் கையால் நான் ஷூட் பண்ண வேண்டாமா? இது சிவாஜி சொன்னது. நீங்கள் Thangappathakkam படம் பார்க்குறீங்கள, அந்த கிளைமேக்ஸ் தானே கைதட்டல் வாங்கினது, சிவாஜி கணேசனுக்கு மிகப்பெரிய பேர் புகழ் வாங்கி கொடுத்தது, அந்த படத்தினுடைய வெற்றிக்கு மூல காரணமாக இருந்தது. இது வந்து மகேந்திரன் சார் ஒரிஜினலாக எழுதின கிளைமேக்ஸ் கிடையாது, உச்சக்கட்ட காட்சி கிடையாது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூறியது. சிவாஜி சார் சொன்ன பிறகு மாற்றப்பட்டு மகேந்திரன் எழுதி கொடுத்தது அப்படின்னு. அப்போ மகேந்திரன் சார்கிட்ட சொன்னேன், சார் இதுதான் சிவாஜி சார் தான் இப்படி சொன்னாரா சார்னு, அந்த ராஸ்கலை என் கையால் ஷூட் பண்ண வேண்டாமான்னு சொல்லி சிவாஜி சார் தான் சொன்னாரான்னு கேட்டேன். ஆமாம் மிஸ்டர் சுரா, அவர் தான் சொன்னார், அவர் சொன்ன பிறகு தான் இதை மாற்றி நான் எழுதி கொடுத்தேன்னு. அப்படியா, அப்போ நீங்கள் ஆக்சுவலாக எழுதியிருந்த இது என்ன சார்னு கேட்டேன் மகேந்திரன் சார்கிட்ட சிரிச்சுக்கிட்டே. அவர் சொன்னார், அந்த காவல்துறை அதிகாரி நேர்மையானவர், அவருடைய மகன் கெட்டவனாக இருக்கான், அயோக்கியனாக இருக்கான், எப்படிப்பட்ட அடாவடித்தனங்களும் செய்கிறதுக்கு தயங்காதவனாக இருக்கான். அவங்க அப்பா வந்து எத்தனையோ தடவை தந்தை வந்து தன் மகனுக்கு அட்வைஸ் சொல்லி பார்க்குறாரு, மகன் வந்து அதை கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அவன் வந்து ஒரு எல்லையை தாண்டி போகிறான், கிட்டத்தட்ட நாட்டுக்கே கெடுதல் விட உண்டாக்க உண்டாக்கக்கூடிய அளவிற்கு அந்த எல்லைக்கே மகன் போயிடுறான். அப்போ வந்து ஒரு நேர்மையான காவல்துறை அதை அவரால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாமல், இதை இதை எப்படி அவரால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? அப்படிப்பட்ட ஒரு நிலை உண்டாகும்போது அந்த நேர்மையான காவல்துறை அதிகாரி தன் மகனுக்கு எவ்வளவோ அறிவுரைகளை கூறுகிறார். ஆனால் அவன் கேட்கறதா இல்லை. அப்படி எல்லையை தாண்டி போகும்போது இதுக்கு மேலேயும் இனிமேல் நம்ம பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது வந்து அவர் ஷூட் பண்ணிடுறாருன்ற மாதிரி படத்தில் பின்னாடி வந்தது. முதல்ல நான் வச்சுருந்தது அது கிடையாது. எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, பையன் திருந்தலை, திருந்துறதுக்கான வழி இல்லை. காவல்துறை அதிகாரியுடைய ம மனைவி செத்து போயாச்சு, இறந்தாச்சு, அந்த பையனுடைய அம்மா இறந்தாச்சு. அப்பாவினுடைய அரவணைப்பில், அப்பாவினுடைய அன்பு பாசத்தில் வளர்ந்த மகன். அப்படிப்பட்ட மகன் இப்படி ஆகிவிட்டானே, நம்ம பையன் இப்படி ஆகிட்டானே, அவனை எவ்வளவு அன்பு பாசத்தோடு வளர்த்தோம். தாய் இல்லைன்ற குறை கூட அவனுக்கு உண உணர முடியாத அளவிற்கு, நினைக்க முடியாத அளவிற்கு, நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு அவன் மேலே பாசத்தை கொட்டுனமே, அன்பை கொட்டுனமே, இப்படி வளர்த்த மகன் இப்படி இப்படி வளர்த்த மகன் இப்படி ஆகிட்டானே அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தந்தை வந்து, நம்ம வந்து அரசாங்கத்திலிருந்து சிறந்த சேவைக்காக வந்து நேர்மைக்காக நம்ம விருது வாங்கியிருக்கிறோம், நமக்கு இப்படிப்பட்ட ஒரு மகனா அப்படின்னு நினச்சி மனக்கவலையில் மூழ்கக்கூடிய, மன வருத்தத்தில் மிதக்கக்கூடிய, அப்படியே அவரால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு அப்படியே பொறுமையின் எல்லையை தாண்டிய நிலைக்கு ஆளான அந்த தந்தை வேறு வழியே இல்லாமல் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் அவர் வந்து தற்கொலை பண்ணி இறந்துடுறாருன்னு தன்னைத்தானே மாய்த்து கொள்கிறார். இதுதான் ஒரிஜினலாக நான் எழுதின கதைன்னு சொன்னார். சார், நீங்கள் எழுதின கதை இதுதானா? செகண்ட் ஹாஃப் இப்படி தான் நீங்கள் எழுதி வச்சுருந்தீங்களா? இதுதான் செந்தாமரை நடத்தினாரா? செந்தாமரை நடத்தி அந்த ஐம்பது முறை மேடை ஏறிய நாடகம் Thangappathakkam இதுதான். சிவாஜி சார் வந்து இந்த ரெண்டு தடவை நாடகத்தை பார்த்தது இந்த நீங்கள் வச்சுருந்த இந்த கதையை தான், அப்படி தானே? அவன் ஆமாம் மிஸ்டர் சுரா என்னார். சார் அது நல்லா இல்லை சார். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் சொன்ன பிறகு தான் எனக்கே தெரியுது நீங்கள் முதல்ல என்ன எழுதி வச்சுருக்கீங்கன்னு. ஒருவேளை அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரெசன்டேஷனுக்கு அது ஒர்க் அவுட் ஆகிருக்கும், அது அடுத்த மட்டும் இல்லைன்னா ஒரு ஐம்பது தடவை எப்படி மேடை ஏறி இருக்கும். அது ஆக்சுவலாக அதுவும் ஓகே தான் ஆக்சுவலாக. ஏன்னா இதை தாங்க தாங்க முடியாத அளவுக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது பையனை பையன் அப்பாவே ஷூட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கான். அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கும்போது வேறு என்ன செய்ய முடியும் அப்படின்னு வரும்போது அப்பா வந்து சூசைட் பண்ணி இறந்துடுறாருன்ற மாதிரி நீங்கள் வச்சுருக்கீங்க. நீங்கள் எழுதியிருந்த கதைக்கு அது வந்து ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு செகண்ட் ஹாஃபாக கூட இருந்திருக்கும், கிளைமேக்ஸாக கூட இருந்திருக்கும். அது வெற்றிகரமாக கூட மக்கள் ஏற்றுக்கிட்டு மக்கள் அதை வெற்றிகரமான நாடகமாக ஆக்கி இருப்பார்கள் அப்படின்றது வேறு விஷயம். ஆனால் ஆக்சுவலாக சிவாஜி சார் சொன்ன பிறகு நீங்கள் மாற்றி எழுதி கொடுத்தீங்கல்ல, அதுதான் சார் கிரேட். உண்மையாகவே தற்கொலை பண்ணி அவ்வளோ பெரிய நேர்மையான காவல்துறை அதிகாரி சூசைட் பண்ணி தற்கொலை பண்ணி இறந்துடுறாருன்றது அது ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு அது நல்ல கிளைமேக்ஸ் கிடையாது. தன் மகனையே ஷூட் பண்ணுறதுன்றதான் அவர். அதுவும் சிவாஜி சொன்ன வார்த்தை, அந்த அந்த வார்த்தை சிவாஜி சொன்ன இன்னொரு சொல்லுங்கன்னு சொன்னேன். இந்த அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு மகன் இருக்கும்போது நான் எப்படி அவனை வேடிக்கை பார்த்துக்கிட்டா இருக்க முடியும்? அந்த ராஸ்கல், அது அவனுன்னு சொல்ல, என் மகனுன்னு சொல்ல, அந்த ராஸ்கலை அந்த ராஸ்கலை வந்து என் கையால் ஷூட் பண்ண வேண்டாம் அப்படி சிவாஜி எப்படி அந்த ராஸ்கலை என் கையால் ஷூட் பண்ண வேண்டாமான்னு இருப்பார் சிவாஜி. அப்படி சொன்ன உடனே மகேந்திரன் சார் மாற்றி எழுதி கொடுத்தாரு. அதுக்கு பிறகு சிவாஜி சார் நடித்தார். Thangappathakkam நாடகம் வெற்றிகரமான நாடகம், அரங்கு நிறைந்த காட்சிகளுடன் அந்த நாடகம் வந்து வெற்றிகரமாக நடந்து சிவாஜி சாருடைய அந்த கலை உலக பயணம் இருக்குல்ல, நாடக உலகத்தில் அவருக்கு மிகப்பெரிய கிரீடமாக அந்த நாடகம் அமைந்தது. Thangappathakkam நாடகம். அப்படியே படங்களை வந்து அப்படியே போய் போய் ஹவுஸ்ஃபுல்லில் படம் ஓடும்ல, அது மாதிரி அந்த அரங்கு நிறைந்த காட்சிகளுடன் அந்த நாடகம் நடைபெற்றது. எல்லா இடங்களிலும் எங்கு பார்த்தாலும் அந்த நாடகத்தை பற்றி பேசினார்கள், நாடகத்தின் கதையை பற்றி பேசினார்கள். நாடகத்தில் அந்த கதாநாயகனாக நடித்த எஸ்பி சௌத்ரி கதாபாத்திரத்துக்கு உயிர் தந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய நினைத்து பார்க்க முடியாத நடிப்பு திறமையை பற்றி பேசினார்கள். அதற்கு கதை வசனம் எழுதிய மகேந்திரனை பற்றி பேசினார்கள். இதுதான் உண்மை. இது உண்மையாகவே நடைபெற்ற வரலாறு. அதுக்கு பிறகு சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த நாடகம் நடந்த பிறகு அதை சிவாஜி ஃபிலிம்ஸ் திரைப்படமாக எடுத்தது. சிவாஜியை சொந்த படமாக சிவாஜி நடிகர் சிவாஜி கணேசனை சொந்தத்தில் தயாரித்தார். அதுதான் Thangappathakkam. அதில் வந்து எஸ்பி சௌத்ரி கதாபாத்திரத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்க, அவருடைய மனைவி லக்ஷ்மியாக கே ஆர் விஜயா நடிக்க, மகனாக ஸ்ரீகாந்த் நடித்தார். படத்தை இயக்கியவர் பி மாதவன். படத்திற்கு கதைவசனம் எழுதியவர் மகேந்திரன். அதுபோல் மகேந்திரன் சாருக்கு வந்து தங்கப்பதக்கம் எந்த அளவுக்கு பெயரையும் புகழையும் வாங்கி தந்தது அப்படின்ற விஷயம் நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? அதனால் தங்கப்பதக்கம் படம் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறையை ஒரு வேளை பார்க்காம கூட இருக்கலாம். அப்படி பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா வாய்ப்பு கிடைத்தால் அந்த படம் சோஷியல் மீடியாவில் எங்கேயாவது இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்மில் எங்கேயாவது இருக்கான்னு பாருங்கள். யூடியூப்பில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த திரைப்படத்தை பாருங்கள். திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மேலே ஒரு அளவற்ற மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படிப்பட்ட ஒரு அருமையான கதையை வைத்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சொந்தத்தில் ஒரு படத்தை தயாரித்திருக்கிறாரு. அதில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அற்புதமான நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி இருக்கிறாரே அப்படின்னு நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அந்த தங்கப்பதக்கம் திரைப்படத்திற்கு பின்னால், இப் அந்த கதையின் உருவாக்கத்திற்கு பின்னால் இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான பல சம்பவங்கள் இருக்கின்றன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு நான் இதை பதிவு செய்கிறேன்.